வணக்கம். இருகோடு தத்துவம்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு கோடு போட்டிருப்போம், அந்த கோடு வந்து நம்ம கரும்பையில அப்படியே இருக்கும். இப்ப அந்த கோடை மறக்கடிக்கணும்னா அதை விட ஒரு பெரிய கோடு போடணும்ல. அப்படி ஒரு பெரிய கோடு இது ஒவ்வொரு பிரச்சனையிலும் வந்துகிட்டு இருக்கும். சமீபமா வந்து தோழர் முகிலன், முதல்ல முகிலன் வந்து எப்படி தெரியும் நான் சொல்லிக்கிறேன். ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி மெரினாவில் வந்து ஒரு ஒன்று கூடல் நடக்குது. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா முல்லை பெரியார் அணைக்கு சம்பந்தமா ஒரு ஒன்று கூடல். அந்த ஒன்று கூடல்ல வந்து வைகோ அவர்கள் வந்து இது பண்றாரு, வேல்முருகன் அப்பதான் பிரிஞ்சு தனியா வந்திருக்கிறாரு. அப்ப வந்து இருக்கிறப்ப ஜோல்னா பையன் மாட்டிக்கிட்டு மெரினால இருக்கிற அந்த காந்தி சிலைக்கு பக்கத்துல வந்து ஒருத்தர் இப்படி நிக்கிறாரு. அவர் கொஞ்சம் பேச முற்படுறாரு, அவர்கிட்ட நிறைய பேர் வந்து பேசுறாங்க. அப்போ வந்து அப்பதான் தோழர் முகிலன் நான் முத முத பாக்குறேன். ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி நான் பாக்குறேன். அதன் பிறகு நான் வந்து தோழர் முகிலங்கிற விஷயத்த அந்த பேரை நான் அடிக்கடி போராட்ட களங்களை பாக்குறேன். முக்கியமா வந்து நான் பார்த்த போராட்ட களம் வந்து ஆஹ் கூடங்குளம் கூடங்குளம் மேட்ரு. கூடங்குளம் மேட்டர்ல வந்து அவருடைய இது ரொம்ப அபரிவிதமா இருந்துச்சு. தூத்துக்குடி மேட்டர்லயும் ரொம்ப அபரிவிதமா இருந்துச்சு. மணல் மட்டும் கிடையாது, மணல் மட்டும் அவருக்கு போராடல, நிறைய விஷயத்துக்கு அவர் போராடி இருக்கிறார். அப்படி இருக்கிறப்போ வந்து அவர் சமீபத்துல சொல்றாரு, இது மாதிரி நான் வந்து மலர் கொள்ளையர்களால் கொள்ளடிக்க வச்சு கொலை செய்யப்படலாம், ஸ்டெர்லைட் ஆலை முதலாளிகளால் கொலை கொலை செய்யப்படலாம், அதனால எங்களுக்கு அப்படி சொல்லிட்டே வந்து அன்றைக்கு இரவு வந்து எழும்பூர் ரயில்வே நிலையத்துக்கு போறாரு. அதன் பிறகு அவர் என்ன ஆனாருங்கிறது தெரியல. தொடர்ந்து அவர் சம்பந்தமாவே நான் ஒரு மூணு போராட்டத்துல நான் பங்கெடுத்திருக்கிறேன். வந்து எந்த போலீஸ் நான் ஒரு ஆட்கொணர்வு மனு போலான்னு போடுறப்ப ஹென்றி டிபன் போட்டாரு. அப்ப அது ரொம்ப நன்றி, அதை நான் இது பண்ணல. வக்கீல் எனக்கு சொன்னது என்னன்னா, நீங்க ஆட்கொணர்வு மனு போட்டீங்கன்னா உங்களை காணாம போயிட்டான்னு சொல்லி நான் உங்களுக்கு ஆட்கொணர்வு மனு போடணும். அதனால ஏன்னா உங்களுக்கு ஒரு அடையாளம் கிடையாது, உங்களுக்குன்னு ஒரு ஆட்பலம் கிடையாது, திருமுருகன்காந்திக்கு நல்ல முகிலன் எல்லாரும் தெரிஞ்சதுக்கு அதனால அப்புறம் உங்களை நான் எங்க தேடிக்கிட்டு இருக்கிறது அப்படின்ட்டு சொன்னாரு. அதுல ரொம்ப சரியா இருந்தது அந்த இது வழக்கறிஞர் சொன்னது ரொம்ப சரியா இருந்தது. இல்லைன்னா நான் ஆட்கொணர்வு மனு போட்டிருப்பேன். எனக்கு உதவுன தோழர் நிறைய தோழர்கள் வந்து அதை என்கரேஜ் பண்ணாங்க. அவங்களுக்கு ரொம்ப நன்றி அந்த நேரத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஹென்றி டிபேன் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். முதல்ல முதல்ல வந்து கோர்ட்டுன்னு ஒன்று இருக்குல்ல, கோர்ட்டு வந்து வந்து முகிலனுக்கு சட்டம் அனைவருக்கும் சமம் அப்படின்னு தான் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனா சத்தியமா அது இல்லைன்னு நான் வந்து வழக்கறிஞர்கிட்ட பேசுறப்பதான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இப்ப ஆட்கொணர்வு மனு ஒருத்தர் காணாம போயிட்டாரு, அவர் கொலை செய்ய போறாங்கன்னு பயமா இருக்கு, அதனால சீக்கிரமா அவர் கண்டுபிடிச்சு கொடுங்க, அவர் கடத்தப்பட்டிருக்கிறாருங்கிற ஆட்கொணர்வு மனு நம்ம வந்து நீதிமன்றத்தை சமர்ப்பிச்சோம்னா முகிலனுக்கு ஒரு மரியாதை கொடுக்கும், ஜெயலலிதாவுக்கு ஒரு மரியாதை கொடுக்கும் கோர்ட்டு. ஆமா, அரசாங்க உதவியில் இருக்க அரசாங்க வேலையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு ஒரு மரியாதை கொடுக்கும், சாதாரண சிவிலியனுக்கு ஒரு மரியாதை கொடுக்கும். இதை நான் கேட்டு மிரண்டு போயிட்டேன். எப்படியோ நம்ம சட்டம் அனைவருக்கும் பொது இல்லைன்னு நமக்கு தெரியும், ஆனா தியரட்டிக்கலா இருக்குல்ல, அது அப்ப தியரட்டிக்கலா இருக்குன்னா அதை செய்யணும்னு நினைச்சேன். ஆனா கோர்ட்டுக்கு போன பிறகுதான் தெரியுது அரசாங்க ஊழியர்களுக்கு முன்னுரிமை கொடுப்பாங்க. என்னதான் வந்து மக்களுக்காக போறதுனால அவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்க மாட்டாங்க. அவங்களுக்கு இருபது மூணு மாசம் வரைக்கும் டைம் கொடுக்குமா கோர்ட்டு ஆட்கொணர்வு மனுக்கு ஆளை வந்து சப்மிட் பண்றதுக்கு. மூணு மாசத்துல அவனை ஒரு மனிதனை கொண்டதுக்கு முப்பது செகண்ட் போதுமே. மூணு மாசம் வந்து என்ன ஆடாமற கொள்ளுங்கிறாங்களா என்னன்னு எனக்கும் தெரியல, இது என்னன்னு புரியல. இந்த இருகோடுகள் தத்துவம்னு சொன்னா அதுக்கு நான் இங்க வந்துடுறேன்.
முகிலனுக்கு ஆளும் பெரிய ப்ராடக்ட்ஸ் நடத்துறோம். அன்னைக்கு முதல் நாள் மே பதினேழு இயக்கம் வந்து மறுநாள் ஞாயிற்று மறுநாள் பண்ணுது. முதல் நாள் வந்து புல்வாமால ஒரு பெரிய அட்டாக் நடக்குது. நாற்பத்தி நாலு இந்திய ராணுவ ஒன்றிய வீரர்கள் இறந்து போயிடுறாங்க. மிக கண்டிக்கத்தக்க விஷயம், அதை நம்ம எந்த விதத்திலுமே ஏற்கிறது இல்லை. ஆனா இப்ப அந்த இடத்துல முகிலனுடைய மேட்டர் காலி. முகிலனுடைய விஷயம் செய்தி அழி அழிஞ்சு போயிருச்சு. ஒரு வாரத்துக்கு ஸ்பீச் இல்ல, ஒரு வாரத்துக்கு ஒண்ணுமே கிடையாது. உடனே இந்திய ராணுவ அபிநந்தன அபிநந்தனை பேசிட்டு இருக்காங்க. அபிநந்தன் பாகிஸ்தான்ல ரெண்டு நாள் தான் இருந்தாரு. மூணாவது நாள் ராஜமுறையதுக்கு வந்து வாகல விட்டான். நம்மால் எங்க இருக்க முகிலன் எங்கன்னா எங்கன்னே தெரியல. ஏன்னா இந்தியாவில தான் இருக்காரு. எங்க எங்க இப்ப எனக்கு தெரியல, அவர் காணாம போனமாக்கிட்டாங்களான்னு தெரியல. எனக்கு எனக்கு என்னன்னே தெரியல, அது அதை சொல்ல முடியல என்னால. ஒருவேளை அவர் வந்து கொலை செய்யப்பட்டிருக்கலாம், தவறா நினைக்க வேணாம், கொலை செய்யப்பட்டிருக்கலாம் அவர். அப்ப அப்படிதான் நாங்க நினைச்சிட்டு இருக்கோம். அப்படிதான் எனக்கு கிட்டத்தட்ட எனக்கு அது உறுதியாகிட்டு தான் இருக்குது. எனக்கு சொல்ல முடியல, ஒரு பதட்டமா தான் இருக்குது. அப்படி இருக்கிறப்ப வந்து அதுவும் போயிடுச்சா. இப்ப பொள்ளாச்சி மேட்டர், இப்ப இப்போ ப்ராடக்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். இப்ப பொள்ளாச்சி மேட்டர் வந்துருச்சு. இப்ப முகிலன் காணும். முகிலன் காணுங்கிறது பரவாயில்ல, முகிலன் காணுங்கிற விஷயத்தையே காணும். அதான் வைத்திருச்சா இருக்கு. முகிலன் காணாம போயிட்டாரு, அதுல மாற்று கருத்து இல்ல. ஆனா காணாம போயிட்டாங்கிற செய்தி காணாம போயிடுச்சு. அதுல வேற செய்தி வந்துருச்சு, புல்வாமா செய்தி வந்துருச்சு, பொள்ளாச்சி செய்தி வந்துருச்சு, அதிமுக பாஜக ஒன்று சேர்ப்பு செய்தி வந்துருச்சு, தமாக பாமக பாஜக ஒன்று சேர்ப்பு செய்தி வந்துருச்சு. இதுல முகிலனை காணும். இந்த நான் என்ன நினைறேன்னா, முகிலன் யாரு? ஒரு அரசாங்க பணியில இருந்த ஒரு மனிதன். உனக்காக வேலை செய்யணுங்கிற அரச தேவையா? முதல்ல ஒரு அரசாங்கத்துடைய ஒரு ஆபீஸ் போ, அவன் வந்து உன்னை எவ்வளவு கீழ்த்தரமா நடப்பான்னு உனக்கு தெரியும். அப்படி அரசாங்க வேலையில இருந்து உனக்காக அவன் குடும்பத்துக்காக வேலை செய்யாம மண்ணை கொள்ளடிக்காதான்ட்டு ஸ்டெர்லைட் அது மூடுறான்னு சொல்லிட்டு தூ இது முல்லை பெரியாறுல பிரச்சனை பண்ணிட்டு மெரினாவுல மெரினாவில ஒரு கையை உடைச்சிருக்கு போலீஸ். அவர் எந்திரிக்க மாட்டேன்ட்டு உட்கார்ந்தாரு இதுல ஜல்லிக்கட்டு நடக்கிற இடத்துல. அப்பதான் பெரிய பிரச்சனையா இருந்துச்சு. இது அவர் வெளியில சொல்லிக்கிட்டதே கிடையாது. நிறைய திரைப்பட இயக்குனர் என்னாலதான் நடந்துச்சு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க நீங்க. அதெல்லாம் வந்து அயோக்கியத்தனம். அந்த திரைப்பட இயக்குநர்கள்லாம் இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு நல்லா தெரியும். நான் அதை பத்தி பேச விரும்பல. முகிலன் வந்து கொஞ்சம் கூட சொல்லி காட்டாத, நான் இதெல்லாம் பண்ண பாருங்க, இந்த பிரிட்ஜை நான் தான் கட்டினேன், இந்த அதை நான் தான் கட்டினேன், இதை இந்த கோயிலை நான் தான் நட்டேன், அதெல்லாம் கிடையாது. இதெல்லாம் அப்படியே இருக்கணும்னு ஆசைப்பட்ட ஒரு மனிதன். மலை மலையாவே இருக்கணும், மணல் மணலாவே இருக்கணும் அப்படின்னு கஷ்டப்பட்ட ஒரு மனிதன். இப்போ இப்ப நியூஸ் சேனல்னு ஒன்று, நியூஸ் ஏழுன்னு ஒரு தொலைக்காட்சி இருக்குல்ல, அப்ப அந்த முதலாளி வந்து ஒரு ஒன்னா நம்பர் போர் டுவெண்ட்டி பையன், ஒன்னா நம்பர் போர் டுவெண்ட்டி, அவன் மணல் மாஃபியா. முகிலன் காணுங்கிறத வந்து ஒரு தொலைக்காட்சி சொல்லிச்சா உங்களுக்கு? யோசிச்சு பாருங்க, ஒரு தொலைக்காட்சி சொல்லிச்சா? ம் ஆனா ஆர்யாவுக்கும் அந்த பொண்ணு ஒரு நடிகைக்கும் கல்யாணங்கிறத சொல்லாத செய்தி ஒண்ணு சொல்லுங்க, ஒண்ணு சொல்லுங்க.
இல்லைங்க, நீங்க முதல்ல தப்பு என்னன்னா உங்க மேல தப்புங்க. மக்கள் எவ்வளியோ மன்னன் அவளி. நீங்க யோகியமா இருக்கீங்களா? உங்க புள்ள இப்ப நான் என்ன சொல்றேன்னா, உங்களுக்கு எப்ப கோவம் வரும் தெரியுமா? உங்களுடைய மகன் முத்துக்குமாரே மாறுறப்ப உங்களுக்கு கோவம் வரும். உங்கள் வீட்டு பக்கத்துல ஸ்டெர்லைட் ஆலை வர்றப்ப கோவம் வரும். உங்க வீட்டு பக்கத்துல முல்லை பெரியார் அணை தண்ணி இது பண்ணாம கோவம் வரும். உங்க மகள் செங்குடியா சுட்டுக் கொள்றப்ப கோவம் வரும், எரியறப்ப கோவம் வரும். உங்க மகள் ஸ்டோலினா கொல்லப்படுறப்ப கோவம் வரும். மத்தபடி கோவம் வராது உங்களுக்கு, மத்தபடி கோவம் வராது. ஏன்னா தனக்கு நிகழாதவரை அனைத்தும் வேடிக்கையே என்று புத்தர் சொன்னார். ஆனா ஏன் தெரியுமா நான் வந்து முகிலனை மதிக்க, முகிலன் ஒரு புத்தன். ஏன்னா அனைவருக்கும் நடக்கின்ற அநியாயம் தனக்கு நிகழ்கிறதாக நினைத்துக் கொண்டிருக்கிறான், அவன் புத்தன். அதுல அதுல நம்ம தெளிவா இருக்கணும், ரொம்ப தெளிவா இருக்கணும். எனக்கு நல்லா தெரியுது, சிங்களனுக்கும் உனக்கும் பெரிய மாற்று கருத்து கிடையாது. ஏன்னா அவனும் வேடிக்கை பார்ப்ப, நீயும் வேடிக்கை பார்ப்ப. நான் நிறைய பேரை மதிக்கிறேங்க, முக்கியமா வந்து ஆர்எஸ் காரங்களை ரொம்ப மதிக்கிறேன். சரியோ தப்போ நிக்கிறான் பாருங்க களத்துல, களத்துல நிக்கிறாங்க. நீங்களும் என்னங்க பண்ணிட்டு இருக்கீங்க? முகிலன காலனி எல்லாரும் வந்து நாங்க வந்து எல்லாரும் ஒன்று கூடுங்கன்ட்டு மே பதினேழுல கூப்பிடுறாங்க. நாங்க போறோம், ஐநூறு பேர் கிடையாதுங்க. கேட்டா வியாக்கியானம், ஆஹ் பொண்டாட்டி வேலை இருக்கு, அந்த வேலை இருக்கு, வேலைக்கு போகணும்ட்டு ஒரு நாள் ஒதுக்க முடியல. உங்களுக்காக ஒருத்தன் வாழ்க்கையை விட்டு இப்ப குழிக்குள்ள இருக்கானா, இல்ல நெருப்புல எரிஞ்சிட்டானா, இல்ல எந்த மணல்ல மணலுக்காக வந்து போறானா, ஒருத்தன் எங்க இருக்கானே தெரியல. ஆனா அவனுக்காக ஒரு நாள் ஒதுக்கல. நீங்க நீங்க யோகியனா? நீங்க யோகியனா? தெளிவா இருக்கணும். விழிப்புணர்வு இல்லாத மனிதன் பிணத்துக்கு சமானம். உங்களை மதிக்கிற ஒருத்தனை நீங்க மதிக்கிறேன்னா என்ன மயிருக்கு நீங்க தான் நான் கேட்கிறேன். எனக்கு எனக்கு எதிரி குருமூர்த்தி எல்லாம் கிடையாதுங்க, நீங்க தான், நீங்க தான் எதிரி எனக்கு. எங்களுக்கு நீங்க தான் எதிரி. தமிழ்னா யார் தெரியுமா? தமிழ் பேசுறவனா தமிழ் தமிழ் இல்ல. பாரதியார் மிக தெளிவா சொன்னாரு, கவி எழுதுபவன் கவி என்று. கவிதையை தன் வாழ்க்கையை உடையவனும் வாழ்க்கையை தன் கவியாய் செய்யணும் அவனே கவி. அதனால தமிழ் எல்லாம் தமிழ் பேசுறவன், தமிழ் அப்பா அம்மாவுக்கு பிறந்தவன், தமிழ் சாதியில பிறந்தவன் தமிழும் கிடையாது. அநீதிக்கு எதிராக குரல் கொடுக்கணும், போராடணும், வந்து நிக்கணும், வாயை விட்டு கை கட்டி நில்லையா? எல்லாத்துக்கும் பேஸ்புக்ல ஸ்டேட்டஸ் போட்டு ட்வீட் பண்ணிட்டு ஒரு வீடியோ விட்டா முடிஞ்சு போச்சு. இல்ல, களத்துல வந்து நில்லு, களத்துல நில்லு. சும்மா எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துட்டு வியாக்கியானம் பேசிட்டு சும்மா அங்க போய் உட்காந்துட்டு இங்க உட்காந்துட்டு இந்த அரசியல்வாதிகள் சரியில்லைன்னு, நீ சரியில்லடா பாரதேசி. கோவம் வருது மக்களே, கோவம் வருது, ரொம்ப கோவம் வருது எனக்கு. ஏன்னா நம்ம யாருக்காக போராடுறோம்னா அவனே யோகியம் இல்லைங்கிறப்ப நான் ஏன் அவனுக்காக போராடணுங்கிற கோபம் வருமா வராதா?
தெளிவா இருக்கும், தெளிவா இருக்கும். ஒவ்வொரு வாட்டி அந்த பெல்ட்டி எடுத்துட்டு ஒருத்தன் வந்து உங்களை காப்பாத்த வருவான். திருமுருகன் காந்தி வருவாரு, முகிலன் வருவாரு, இயேசு கிறிஸ்து வருவாரு, மேதகு பிரபாகரன் வருவாரு, தந்தை செல்வா வருவாரு, திலீபன் வருவாருன்னா உன்னை போய் சுடுகாட்டுக்கு தான் அழைச்சிட்டு போய் உட்காரணும். ஏன்னா நீ இல்லைன்னா ஆம்பளையா இல்லையா? நீ ஆம்பளை தானே, இல்ல நீ ஒரு பெண் தானே, வாயா களத்துக்கு வந்து உனக்கான பிரச்சனைக்கு நீ களத்துக்கு வராத வரைக்கும் உனக்கு வந்து விடிவு இல்லை. எங்க மகாராஷ்டிராலங்க, மகாராஷ்டிரா விவசாயிகள் ஸ்டெர்லைட் ஆலையை வந்து அவன் வந்து போட்டான், அதை பத்தி செய்தி தெரிஞ்சு போச்சு, வந்து அடிச்சு நொறுக்கிட்டாங்க. சரத்பவார் முதலமைச்சர் அன்னைக்கு சைலண்டா இருக்காரு, யாரையும் கைது கூட பண்ணல. இங்க ஒர்க்க ஓடிக்கிங்க இருபத்தி இரு பதினாலு பதினஞ்சு பேர் சுட்டு கொண்டிருக்காங்க, பதிமூணு பேர் கணக்குல வந்துருக்காங்க, ரெண்டு பேர் கணக்குல வரல. ஏன்னா ரெண்டு நாள் ரெண்டு நாள் கழிச்சு தான் அந்த பணத்தை எடுத்தாங்க. இந்த செய்தி உங்களுக்கு தெரியுமா? ஏடிஎம் வாசல்ல வந்து ஒருத்தர் சுட்டு கொல்லப்பட்டிருக்கிறாரு. பேருந்து பயணத்துல வந்து ஒரு பொண்ணு கர்ப்பிணி பொண்ணு எரிச்சு கொல்லப்பட்டிருக்குது. இந்த செய்தியில உங்களுக்கு தெரியாது. அப்ப என்னன்னா அவன் வந்து லத்திச்சார்ஜ் பண்ணானா, சுட்டானா? ஏன்னா அவன் அவனுக்கான மக்களை மனிதன் ஆள்றான், அவனுக்கான என் அப்ப நான் என் பிள்ளைய நான் எப்படி கொள்வேன்? இங்க சுட்டு கொண்டானே எனக்கு தெரியவே தெரியாது. நானு என் பொண்டாட்டிக்கு புள்ள வந்திருக்கு எனக்கு தெரியாதுன்னா அவன் புருஷனா? அப்ப என்ன அர்த்தம்? இன்னும் வந்து நான் அதிமுகவுக்கு தான் ஓட்டு போடுவேன், திமுகவுக்கு தான் ஓட்டு போடுவேன். நான் அந்த ரெண்டு பேருக்கும் ஓட்டு போடுவேன், பிஜேபி பிஜேபிக்கு ஓட்டு போட்டுரு, அதிமுக திமுக ரெண்டு பேருக்கும் போடாதுன்ற அடிச்சிரு, எதிரி அடிச்சிரு, எதிரிக்கு அப்படியாச்சும் பண்ணு. இவன் அவனுக்கு இவன் தேவலான்றேன், அவனுக்கு இவன் தேவலா, சத்தியமா தேவலாம். ஸ்ட்ரைட்டா அடிச்சிடலாம். சும்மா இவன் இவன் மூலியமா இடைத்தேர்தல் மூலியமா பிஜேபி அடிக்கிறதுக்கு அவனே வந்து நிக்கட்டும். தெளிவா இருக்கணும். நான் இங்க ஒன்னே ஒன்று தான் சொல்லுவேன், உங்க புள்ள முகிலனம் ஆகி ஆகிவிடக்கூடாது, அவ்வளவுதான் நான் சொன்னேன். உங்கள் மகன் முகிலனாக ஆகிவிடக் கூடாது என்பதுதான் என்னுடைய கருத்து. கொஞ்சம் கத்துங்க, வந்து களத்துக்கு நில்லுங்க. பஞ்சாப் மக்கள் வந்து ஒரு சீக்கிய மக்கள் எவ்வளவு கோபமா நம்ம வர எனக்கு வருத்தமா இருக்கு. தமிழன் மதவயப்படாததான் பிரச்சனை. ஒரு மதத்துல இருந்திருந்தானா ஒரு மதம் காப்பாத்தி இருக்கணும். இவனை தமிழ் இஸ்லாமியனா இருக்கான், தமிழன் கிறிஸ்துவனா இருக்கான், தமிழன் இஸ் இந்துவா இருக்கிறான், தமிழன் பௌத்தனா இருக்கிறான். இந்த நாலு மதமும் உனக்கு காப்பாத்தலன்னா என்ன மைத்துக்கு இந்த மதம்? நாலு மதமே உனக்கு காப்பாத்தலையே. பிரிட்ஜோ சொத்து போனானே போப்பாண்டர்னு அழுதாரா என்ன? ம் உன் உன் ஆனா சீக்கியனா தமிழன் இருந்திருந்தான்னு வச்சுக்கேன், நாரி போயிருக்கும், கொன்னு இருப்பான். ஏன் தெரியுமா? ஏன் ஏன்னு கேட்டுக்கோ. ஒன்னே ஒண்ணு, ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்துக்கு நாலுல ஒரு சம்பவம் நடந்தது. அந்த சம்பவத்தை நல்லா தெளிவா கேட்டுக்கோ, ஒரு மதம் எந்த அளவுக்கு பாதுகாக்குதுன்ட்டு. சன் சிட்னில ஒரு சீக்கியன் ஒரு உணவிடுதி பக்கத்துல ஒரு சீக்கியனுடைய சீக்கியனை வந்து என்ன பண்ணா, அந்த இருக்கிற அங்க இருக்கிற ரவுடிகள், ஆஸ்திரேலியால இருக்கின்ற இனவாதிகள் என்ன பண்ணிட்டாங்க, ஒரு சீக்கியனுடைய டர்பனை வெட்டிட்டான். அதாவது நல்ல கிடைக்க உயிரை கிடையாது, மயிரை அறுத்துட்டான். மறுநாள் என்ன தெரியுமா? அவன காயம் ஒண்ணும் கிடையாது. மறுநாள் சண்டிகர்ல மிகப்பெரிய கலவரம். நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போட்டாங்க. ஏன்னா அவன் அடிச்சிருந்தா கூட பிரச்சனை கிடையாது, அவனுடைய மத வழிபாட்டில் கை வச்சிட்டான். பஞ்சாபே பத்திக்கிட்டு இருந்துச்சு. மூணு நாள் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டாங்க. மன்மோகன் சிங் வந்து ஆஸ்திரேலிய தூதரவர் கூப்பிட்டு கண்டிக்கிறாரு. மறுநாள் காலையில ஆஸ்திரேலிய பிரதமர் வந்துட்டாருங்க இந்த தொலைக்காட்சிக்கு முன்னாடி வந்துட்டு சொல்றாரு, இது மாதிரி இனி அந்த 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 ரவுடி பசங்களை நாங்க முதல்ல கைது பண்ணி சட்டப்படி நடவடிக்கை எடுப்போம். இந்திய மக்கள்கிட்ட கிடையாது, சீக்கிய மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன், இது மாதிரி இந்த இந்த மாதிரி துயரம் இனிமே நடக்காதுன்னு மன்னிப்பு கேட்டாயா. அந்த மதம் அவனை காப்பாத்திருச்சு, இந்தியா எல்லாம் காப்பாத்தல காப்பாத்தல. அப்ப என்ன அர்த்தம்? உன்னை தமிழனா இருந்தா உன்னால காப்பாத்திக்க முடியுதுன்னா நீ தமிழனா இல்ல இந்த இடத்துல. ஏன்னா நீ இந்துவா இருக்கிற, தேவரா இருக்கிற, நாடா இருக்கிற, கோனாரா இருக்கிற, பல்லனா இருக்கிற, பறையரா இருக்கிற, தமிழனா இல்ல. அப்ப தமிழனா இருந்தா அடிச்சுக்கலாம். ஏன்னா தமிழனா இருந்தா ஐநூறு பேர் தான் வள்ளுவர் கூடத்துல கூடுற. தமிழனா இருந்தா நேரம் ஒரு லட்சம் பேர் கூடிருக்குமா இல்லையா? கூடல. அப்ப என்ன அர்த்தம்? எல்லாரும் வெவ்வேறு மானம் உள்ள நல்ல அப்பநாத்தலுக்கு பிறந்தவங்க ஐநூறு பேர் கூடணும், பாக்கி எல்லாரும் கூடல. எல்லாரும் போய் நொட்ட நொல்ல சொல்லிட்டு போய் அங்க உட்காந்துக்கிட்டீங்க. உங்களுக்கு உணர்வு இருக்குல்லங்க. இந்த உணர்வுக்கு ஸ்டேட்டஸ் மட்டும் போடக்கூடாதுங்க, வந்து நிக்கணும். ஒரு உங்க உங்க வீட்டுல இடம் இருந்தா வருவீங்களா மாட்டீங்களா ஸ்டேட்டஸ் போடுவீங்களா? வாங்க, களத்துக்கு வாங்குங்க. நான் உங்கள் Mathavan Delta, நான் அப்படிதான் பேசுவேன்.